வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த test championship finals இருக்குது பார்த்தீங்களா, இதில் இந்திய அணி முன்னேறி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. இதை பற்றியும் இந்த வங்கதேச அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இருக்கு, இதை சார்ந்தும் பல விஷயங்களை தான் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வங்கதேசத்துக்கு போயிருக்க நம்ம இந்திய கிரிக்கெட் அணி 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் பங்கேற்றிருக்காங்க. இதில் மொதல் போட்டியில் கிட்டத்தட்ட ஜெயிக்க வேண்டிய மேட்சை நாம் தோத்துருந்தோம். ஆப்வியஸாக இந்தியா பேட் பண்ணுறப்ப நமக்கு தெரிஞ்ச விஷயம் கண்டிப்பாக இந்தியா தோத்துறம்பா அப்படின்ட்டு. ஆனால் பவுலிங்கில் இந்தியன்ஸோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கணுமே, வேறு லெவலில் இருந்துச்சு. அதனால் பெரிய நம்பிக்கை பிறந்துச்சு. ஒரு 2 கேட்சை மிஸ் பண்ணாங்க, அதோட மேட்ச் மொத்தமாக அந்த பக்கம் போயிடுச்சுங்க, வங்கதேச அணி பக்கம். தோக்க வேண்டிய நிலைமையில இருந்த அந்த மேட்சை அந்த டீமோட ஸ்டார் பிளேயராக திடீர்னு மாறி மெஹண்டி அடித்து ஜெயிச்சு கொடுத்துறாப்புல. என்ன பர்ஃபார்மன்ஸ்ன்றீங்க நாகிடிகளோடது. அதுக்கப்புறம் அந்த மேட்ச்சில் ஜெயிச்ச பிற்பாடு இந்த 3 போட்டிகளை கொண்ட ஒரு நாள் கிரிக்கெட் தொடரில் 1-0 அப்படின்ற கணக்கில் வங்கதேச அணி முன்னிலை வகிக்குது. இன்னும் ஒரு போட்டியில் ஜெயிச்சிட்டாங்கன்னா சீரிஸை வின் பண்ணிடுவாங்க. அப்பேற்பட்ட போட்டி தான் இப்போ நடந்திருக்கு. இந்த ரெண்டாவது ஓடிஐ போட்டியில் பார்த்தீங்கன்னா டாஸை வின் பண்ணது பங்களாதேஷ் அணி தான். ஆனால் இந்த வாட்டி என்ன கிளவராக முடிவு பண்ணிட்டாங்க, நாம முதல்ல பவுல் பண்ண வேண்டாம், பேட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் நாங்கள் ஆடுறோம்ப்பா அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சதுக்கு பிற்பாடு அவங்களோட அணி பேட்ஸ்மேன், ஓப்பனிங் பேட்ஸ்மேன் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இந்தியன் டீம் ஸ்கிப்பர் இருக்கார்ல ரோஹித் சர்மா, அவர் என்ன பண்ணுறாரு, அதான் நம்மளால பெருசாக ஓட முடியாதுல்ல, அது உங்களுக்கே தெரியும், ஃபீல்டிங்கில் எந்த அளவு பொறுமையாக அவர் ஓடுறவர்னு சொல்லிட்டு கேச்சஸ் நல்லா பிடிப்பார், அதில் இந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த மேட்ச்சில் அது ஒரு டிராபேக் நடந்தது, அதை பற்றி சொல்கிறேன். ஆனால் பெருசாக நம்மளால ஓட முடியாது, மூச்சு இறக்க இறக்கலாம். ஸோ அதனால தான் க்ளோஸ்லேயே நிப்பாப்பில். இந்த வாட்டி செகண்ட் ஸ்லிப்பில் நம்ம ரோஹித் சர்மா மேட்ச் ஆரம்பிச்சதுமே போய் நின்னார். இந்த மேட்சோட ரெண்டாவது ஓவரை வீசினது நம்ம முகமது சிராஜ். சிராஜ் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக பவுல் பண்ணியிருந்தார். என்ன பேசுன்றீங்க பவுலிங்கில். இந்த செகண்ட் ஓவரோட 4வது பாலை சிராஜ் போட்டப்ப ஒரு ஈஸியான கேட்ச் வாய்ப்புங்க ரோஹித் பக்கமாக போகுது. ஏன்னா செகண்ட் ஸ்லிப்பில் ரோஹித் வேற ரொம்ப டவுனாலாம் பால் வரல, அப்படியே தரையோடலாம் ஒட்டி வர பாருங்க, அது மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் தரைக்கும் பந்துக்கும் டிஸ்டன்ஸ் இருந்துச்சு. அந்த அளவாக வந்த கேட்சை நம்ம ரோஹித் அவர்கள் பிடிக்க ட்ரை பண்ணாரு, ஆனால் கேட்ச் மிஸ்ஸு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஷாக்கு, ரோஹித் சர்மாவோட ஃபேன்ஸ்லாம் தலையில் கை வச்சு உட்கார மாதிரி தான் அந்த ஒரு ஷாக் அமைஞ்சிருந்துச்சு. அவரோட கை விரலில் கடுமையான காயம் ஏற்பட்டுருச்சுங்க. ஏப்பா லைட்டாக காயம் இருக்கும், அதே ஏன்பா கடுமையான்ற அப்படின்னு சிலர் கேட்டிங்கன்னா, அவர் அந்த போட்டி காலத்தை விட்டு வெளியே போயிட்டார் ரோஹித் சர்மா. அவ்வளோ பெயின் விரல்ல. போனவரை நம்ம BCCI medical team இருக்குது பார்த்தீங்களா, அவங்க ஃபுல்லாக அவரை பரிசோதிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் ஸ்கேன் எடுக்கிற வரைக்கும் போயிருக்கு, அந்த அளவுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. இது வெளியே கசிஞ்ச தகவல் கிடையாது, BCCI அதிகாரப்பூர்வமாக சொன்ன ஒரு விஷயம். ஸோ ஒரு கேட்சை மிஸ் பண்ணிட்டோம், அது கூடவே நம்ம ஸ்கிப்பரையும் மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் நம்ம ரோஹித்துக்கு, ஹிட்மேனுக்கு மோசமான வருஷம் இந்த 2022 அப்படின்றது. இதுக்கு முன்னாடி ஆண்டுகளில் அவர் சோபிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையாக இருந்துச்சு. ஆனால் 2022 பெருசாக இவருக்குன்ற ஒரு அடையாளம் கிடைக்கவே இல்லை. ஆனால் இந்த ஒரு சில போட்டிகளுக்காகவே ரோஹித்தை ஓரெல்லாம் கட்ட முடியாது. சர்வதேச கிரிக்கெட் அரங்கில் இந்திய பேட்ஸ்மேனோட புகழை மேலே கொண்டு போனது ரோஹித் தான். டபுள் செஞ்சுரி அடித்து உரி உரின்னு உரிச்சிருப்பாரு, அந்த மேட்ச்சில் யாரும் மறந்துருக்க மாட்டோம்.
ஆனால் இந்த வருஷம் என்ன நடந்துட்டு இருக்கு? தொடர்ந்து இன்ஜுரிஸ் நம்ம ரோஹித்துக்கு தான். அண்ட் தொடர்ந்து புவர் ஃபார்ம் வேறு. அவர் செஞ்சுரி அடிச்சார்னு கேள்விப்பட்டு எவ்வளோ நாள் ஆகுதுல்ல. And back to back tournament defeats வேறு, தொடர்களை நிறைய தொடர்களை இழந்துக்கிட்டு இருக்கோம். இதையெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு சில காரணங்களும், அடிக்கடி இந்த kohliயோட இவருக்கு சண்டை அதுன்னு சொல்லிட்டு டீமுக்குள்ளே இருக்க ஒவ்வொரு பிளேயர்ஸும் பயங்கரமாக திட்டுறாருன்னு இன்னொரு பேச்சு, களத்தில் அந்த ஆக்ரோஷமாக அவர் பேசுகிறாரு, பயங்கரமாக பிளேயர்ஸை போட்டு திட்டி அவங்களே மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாரு, அவங்க அதனாலே அப்செட் ஆகி பெருசாக பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, அது இதுன்னு பல்வேறுபட்ட சர்ச்சைகள் சார்ந்து ஒரே ஒரு நபரை கை காட்டினாங்க, ரோஹித் சர்மான்னு சொல்லிட்டு. இவ்வளோ பிரச்சனைகள் இந்த 2022 மட்டுமே இருக்கு. ஒரு காலத்தில் ரோஹித் அப்படின்னாலே இந்த ரோவை தூக்கிட்டு ஹிட்டு ஹிட்டுன்னு தான் புல் ஷாட்ல இவரை மிஞ்ச இந்த உலகத்தில் வேற யார் இருக்கா? என்ன அடி அடிப்பார், அதாவது அசால்ட்டாக இருந்த இடத்துல நின்றுக்கிட்டே 6 4ன்னு விளாசுறதுலாம் நம்ம ரோஹித்து கை வந்த கலை. இவருக்கு மற்ற பேட்டர்ஸ் கிட்ட இல்லாத ஒரு எபிலிட்டி ஒன்று இருந்துச்சுங்க, அதாவது கன்சிக்யூட்டிவாக பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க எபிலிட்டி. ஆனால் இந்த 2022 வருஷம் தான் அது மிஸ் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து 8 வருஷங்கள் வரைக்கும் 50+ ஆவரேஜை வச்சிருந்த ஒரே ஒரு பேட்ஸ்மேன் இந்த உலகத்திலேயே ரோஹித் மட்டும்தான். அப்பேற்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரராக இருந்தார். இவரோட ஓடிஐ ஆவரேஜ் 2013லேருந்து 2020 வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 2013ல் 52ங்க, 2014ல் 52.54, 2015ல் 50.93, 2016ல் 62.66, 2017ல் 71.83, 2018ல் 73.57. இந்த வருஷங்கள்லேயே 2018 தாங்க அவருக்கு பொன்னான பேட்டிங் வருஷமாக அமைஞ்சிருக்கு. 73.57 அப்படின்ற ஆவரேஜை மெயின்டைன் பண்ணுறதுல ஒரு பேட்டருக்கு அவ்வளோ கஷ்டம். ஆனால் இவர் பண்ணியிருந்தார் அதை. 2019ல் 57.30, 2020ல் 57. ஆரம்பிச்சது 52 ஆவரேஜ் 2013ல், 2020 வரைக்கும் 57. இப்படி தொடர்ந்து 8 ஆண்டுகள் வரைக்கும் 50+ ஆவரேஜை அவர் ஹோல்ட் பண்ணியிருந்தார். எப்படி இருந்த ரோஹித் இப்போ இப்படி ஆகிட்டாருன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு கவலையாக தான் இருக்குது. ஆனால் ரோஹித் சர்மாவோட பேர் எப்பப்பெல்லாம் ட்ரெண்ட் ஆகுதோ அப்போ கூடுதல் இணைப்பா இன்னொரு கோட்டோட பேரும் சேர்ந்து ட்ரெண்ட் ஆகும் பார்த்தீங்களா? எங்கேயாவது நடந்துச்சு இந்த மேட்ச் சார்ந்தோம். ரோஹித் கையில் அடிபட்டு அவர் வெளியே போனதுமே விராட் kohli யை திரும்ப கேப்டன் ஆக்குங்க அப்படின்னு கோஷங்கள் விண்ண பழக்க ஆரம்பிச்சது. அரங்கத்தில் இருந்த ஒரு சிலர் சார்ந்து மட்டும் நான் சொல்லலை, ட்விட்டர் முழுக்கவும் இதை பற்றி பயங்கரமாக பேச ஆரம்பிச்சாங்க. இங்கே நம்ம ஒரு விஷயத்தை கவனிச்சே ஆகணுங்க. கிங் kohli இருக்கிறப்ப கேப்டன்ஷிப் சரியில்லைன்னு பல பேருமே எதிர்ப்பு குரலை பதிவு பண்ணாங்க. இப்போ அதே நிலைமை தான் ரோஹித் சர்மா சார்ந்தும் இங்கே பார்க்க முடியுது. ஸோ ஒரு ஆட்டத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஒருத்தர் மட்டுமே கதாநாயகனாக கடைசி வரை இருக்கவும் முடியாது. அது இங்கே தெள்ள தெளிவாக தெரியுது. MSDஏவை எப்பப்பா நீ ரிட்டையர் ஆகுன்னு கேட்ட டைம்லாம் இருக்குது பல பேருமே. அப்பேற்பட்ட கிரிக்கெட் கேப்டன் கோட்டிக்கே அந்த நிலமைனா kohli ரோஹித்லாம் ஏமாத்துறோம். ஆனால் இந்த நேரத்தில் விராட் kohli சார்ந்த அந்த கேப்டன் என்ற ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆச்சு பார்த்தீங்களா? இதுதாங்க ஏற்றுக்க முடியல. விராட் kohliக்கு ஸ்டஃப் இருக்கு இல்லைன்னு சொல்லலை, அவரை முதல்ல ஒரு பேட்டரை பார்க்க முடியாது உலகத்திலேயே. ஆனால் இந்த போட்டியில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அதை பற்றி யோசிக்காம இந்த சான்ஸை இந்த நேரத்தில் இன்னொருத்தரிட கொடுத்தா இவர் அசிங்கப்படுவார்ல ரோஹித். ஸோ இதை சார்ந்து இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பல பேரும் கருத்துக்கள்ன்ற பேரில்.
எனக்கு என்னன்னா KL ராகுலை கேப்டன் அனௌன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கான்னு சில பேர் குமுற ஆரம்பிச்சாங்க. நானும் யோசிச்சேன் இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்காப்பான்னு சொல்லிட்டு. எனிவே ரோஹித்துக்கு இப்போ காயம் பட்டிருக்கு, ஆனால் இது நிரந்தரம் கிடையாது, சீக்கிரமாக குணமடைஞ்சு உள்ளே வருவார். அவர்கிட்ட இருந்து ஒரு சதம் தேவையதுக்கப்புறம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய கேப்டன் இன்னிங்ஸை அவர் ஆடுவார்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். Okay right. அடுத்து இந்த மேட்ச்ல இந்திய ரசிகர்களோட கவனத்தை ஒரு சேர ஈர்த்தது பார்த்தீங்கன்னா உம்ரான் மாலிக். பதட்டம் நிறைஞ்ச ஒரு பகுதியாக எப்பவுமே காணப்பட்டு இருக்கிறது காஷ்மீர். அப்பேற்பட்ட காஷ்மீர் மண்ணிலிருந்து வந்து கடினமான பயிற்சி மூலமா வெளியே வந்து இந்திய தேசிய அணியில இடம் பிடிச்சு இந்த மேட்ச்ல அவர் காமிச்ச பர்ஃபார்மன்ஸ் இருக்கு, umran on fire இந்த வார்த்தை பதங்களுக்கு கரெக்டான ஒரு போட்டியாக தான் இது அமைஞ்சது. என்ன ஸ்பீடுங்க ஒவ்வொரு பாலும் பங்களாதேஷ் பிளேயர்ஸால ஃபேஸ் பண்ண முடியல, அப்படி தடுமாறுறாங்க. ஷோயப் அக்தர் பவுல் பண்ண வந்தாருன்னா மற்ற அணி பேட்டர்ஸ்லாம் கொஞ்சம் கதி கலக்குவாங்களே, ஐயோ பைபிள குத்தி எழுப்ப போகுது, மூஞ்சில கிஞ்சில அடிச்சிட போகுது, ஹெல்மெட்டை கம்பல்சரி ஒரு ஓரில் நம்ம வச்சிருக்கணும், மற்றபடி ஹெல்மெட் இல்லாமல் இவரோட பால் நம்ம ஃபேஸ் பண்ணவே முடியாது, எங்கே வந்து அடிக்கணும் தெரியல பயத்திலேயே ஆடுவாங்க. அவங்கள நோக்கி வர்ற ஷோயப் அக்தர் பாலை அவங்க ஷாட்டுக்கு எய்ம் பண்ணுறதுக்கு பதிலாக தடுக்க தான் பார்த்துட்டு இருப்பாங்க, உடம்புல இருந்து பற்ற போகுதுன்னு. அப்பேற்பட்ட பயத்தை விதைச்சவர் தான் அக்தர். ராவல்பிண்டி எக்ஸ்பிரஸ்லாம் சும்மா வாங்க போடுற வேகம் அப்படி. உம்ரான் மாலிகை பார்க்குறப்ப அக்தரோட இடத்த பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இவருக்கு இருக்க மாதிரி தான். ஒரு எமர்ஜிங் இந்தியன் பிளேயரை தான் இவரை நம்மளால் எடுத்துக்க முடியுது. சூப்பராக பவுல் பண்ணாருங்க, எல்லா பாலுமே ஸ்பீடு, அடிச்சு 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 தூக்கி போட்டுக்கிட்டே இருக்காரு. அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா 13வது ஓவரை உம்ரான் மாலிக் போட்டாருங்க இந்த மேட்ச்சில். அந்த ஓவரில் இந்த பங்களாதேஷ் பேட்டர் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவர் தான் அதிகமாக ரன்ஸ் குவிச்சிருந்தாரு, 21ன்னு சொல்லிட்டு. இவரை நோக்கி உம்ரான் போட்ட பந்தை அவரால் டைமிங் பிடிக்கவே முடியல. பால் பிச் பண்ணுற வரைக்கும் அவரால் கரெக்டாக அசியூம் பண்ணி நிற்கிறாரு. பால் பிச் ஆனதுக்கப்புறம் உள்ளே வந்து வேகம் இருக்குல்லங்க, அதுக்கு இவரால் ஈடு கொடுக்கவே முடியல. பேட் ஒரு பக்கம் ஸ்டன் ஆயிடுச்சு, அவர் மட்டும் இல்லை பேட் ஸ்டன் ஆயிடுச்சு, ஸ்டம்ப்பு பறக்குது. மணிக்கு 151 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த பந்து வரும்னு ஷாண்டோ கண்டிப்பாக எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். ஷாக்குங்க ஷாண்டோவுக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் சிராஜ் கிட்ட கொஞ்சம் முறைச்சது இந்த விஷயம்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் உம்ரான் வந்தாப்புல யாரை முறைக்கிற அப்படின்னு தூக்கி போட்டு போயிட்டே இருந்துட்டாரு. உம்ரான் இந்த சம்பவம் மட்டுமா நிகழ்த்தினாரு, இன்னும் ஒரு சில கூடுதல் சம்பவங்களை நிகழ்த்தி இருந்தார். இந்த england பேசர்ஸ், அதுல வந்து ஆஸ்திரேலியன் பேசர்ஸ் இருக்காங்களே, அவங்கள பவுல் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா பவுன்சர்ஸ் அதிகமாக அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பவுன்சர் பேட்டர்னை தான். ஏன்னா எப்படியாச்சும் அவங்க தப்பாக கால்குலேட் பண்ணி ஷார்ட்டை கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அப்போ அது எட்ஜ் வாங்கிட்டு கேட்ச் ஆகிடும்ன்ற ஒரு நம்பிக்கையில். அதே மாதிரி தான் இவரும் அந்த மேட்ச்ல ட்ரை பண்ணார் நம்ம உம்ரான் மாலிக்கும். இது போல வேரியேஷன்ஸ் வேணும் பவுலிங்ல இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டா ஒரு சிலர் இது போல பேசர்ஸ் பவுல் பண்ண எப்படி இருக்கும் பவுன்சர் சார்ந்து, அது போல பந்துகள் இந்த மேட்ச்ல பார்க்க முடிஞ்சது. என்ன பவுன்சர்ன்றீங்க, அதுலயும் குறிப்பா ஷகிப் அல் ஹசன் இருக்கார்ல, அவர் ஆடினாருங்க. போன மேட்ச்ல அவர் தான் கீ பிளேயராக இருந்தார். 5 ஃபர்ல எடுத்திருந்தாப்புல ஷகிப், அவர் இந்த மேட்ச்ல ஆடிட்டு இருந்தாப்புல. அப்போ ஒரே ஒரு பாலுங்க, ஷக்கீபோட ஹெல்மெட் அப்படி பதமாக்கும். அதே மாதிரி தான் பால் பிச் ஆகுறது அவங்களுக்கு தெரியுது, ஆனால் அது குத்துனது எவ்வளோ ஸ்பீடுக்கு வருது அவங்களால கரெக்டாக கனெக்ட் பண்ண முடியல. இதில் ஷக்கீப் ஒரு பக்கத்தில் கன்ஃபியூஸ் ஆகி உக்காந்துருவார் லிட்ரலாக, பால் அடிக்கும் ஹெல்மெட்டுக்கு பின்னாடி. அதுக்கப்புறமா உம்ரான் இந்த ஒரு லுக்கிலேயே அங்கேருந்து பார்த்துட்டே வருவார் ஷக்கீபை. ஏன்னா ஷக்கீப் ஹெல்மெட்டை கைட்டாரு, உள்ள என்ன ஆச்சுன்னு தெரியல, என்ன ஸ்பேர் பார்ட் போச்சுன்னு தெரியலையேன்ட்டு. அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம KL ராகுல் அவரும் ஷக்கீப் நோக்கி வருவார். பின்னாடி செக் பண்ணுறாங்க, ஷக்கீப் காட்டுறாரு எதனா அடிபட்டிருக்கா பாருங்க அப்படின்ட்டு. ஒரு பக்கம் ராகுல் பார்க்க, அதை உம்ரான் பார்க்க, அந்த இடமே ஏதோ ஒரு வீரருக்கு பெரிய காயம் ஏற்பட்ட மாதிரி தான் ஒரு இம்பாக்ட் நம்மளுக்கு கொடுத்துருந்துச்சு. அதுக்கப்புறம் மேட்ச் தொடர்ந்து நடந்துச்சு. ஷக்கீப் வெளியெல்லாம் போகலை. ஷக்கீப் மட்டும் இல்லை, பங்களாதேஷ் பிளேயர்ஸ் நிறைய பேருமே உம்ரானை பார்த்து மிரள தான் செஞ்சாங்க. உண்மைதான். கமெண்ட்ரி கொடுக்குறவங்கள அடிக்கடி பார்த்தீங்கன்னா ரா பேஸ் அப்படின்ற வார்த்தை பதத்தை பயன்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. ரா பேஸு, ரா பேஸு, ரா பேஸுன்னு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிரெட்லி இருக்கார்ல, இவர் சார்ந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க இந்த வார்த்தை பதங்களை. அதுக்கப்புறம் அதிகப்படியாக அந்த கமெண்டர்ஸே பயன்படுத்தினது பார்த்தீங்கன்னா நம்ம உம்ரானுக்கு தான். அந்த அளவுக்கு umran on fire. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இருக்குது பார்த்தீங்களா. இதோட இறுதிப் போட்டியில் நுழைய இந்தியாவுக்கு நல்ல வாய்ப்பு இப்போ ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் Pakistan அணி எந்த அளவுக்கு வீழுதோ, இன்னொரு பக்கம் இந்திய அணிக்கு வாய்ப்பு அந்த அளவுக்கு எழுந்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். ஆக்சுவலாக இந்த ODI, T20 இதுக்கெல்லாம் உலகளாவிய ஃபேம் இருக்க தான் செய்யுது. ஆனால் டெஸ்ட் கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரசிகர்கள் மத்தியில் கிரேஸ் இருக்காது. ஏன்னா ரொம்ப பொறுமையாக போகும். ஆனால் அதுதான் அது ஒரு டெஸ்ட் போட்டிகள் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆகச்சிறந்த பவுலர் இவர் ஒரு ஆகச்சிறந்த பேட்டர் அப்படின்ற முடிவெடுக்கிறது காரணமாக அமையும். அந்த அளவுக்கு ஸ்டெமினா அவங்களுக்கு இருக்கணும் முதல்ல. ஏன்னா 5 நாட்கள் வரைக்கும் டெஸ்ட் போட்டினா நடந்துகிட்டே இருக்கும். அது வரைக்கும் அவங்க ஃபுல்லாக 5 நாட்களும் விளையாட வேண்டியது இருக்கும். பேட்டராவோ ஃபீல்டராவோ பவுலராவோ கண்டிப்பாக இருக்க வேண்டியது இருக்கும். ஒரு வீரரோட முழுமையான கேப்பபிலிட்டியை கரெக்டாக அலசுறது இந்த மாதிரியான போட்டிகள் தான். ஆனால் இதுக்கு ரசிகர்கள் எண்ணிக்கைன்றது கம்மியாக தான் இருக்குது. அப்பேற்பட்ட டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளை நம்ம பிரபலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ICC ஒரு முடிவை பண்ணாங்க. 2 வருஷத்துக்கு ஒரு முறை டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் ஒன்று ஏற்பாடு பண்ணாங்க. அதாவது T20ல வேர்ல்ட் கப் இருக்குது, ODIல வேர்ல்ட் கப் இருக்குது, டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் வேர்ல்ட் கப். இதன்படி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த 2 வருஷங்கள் வரைக்கும் எல்லா அணிகளுக்கும் சம வாய்ப்பு இருக்கும். இந்தந்த நாட்டுக்கு நீங்கள் போகணும், இல்லைன்னா அந்தந்த நாட்டு அணிகள் உங்கள் நாட்டுக்கு வரும். நீங்கள் டெஸ்ட் போட்டிகளை விளையாடணும். நீங்கள் ஜெயிச்சுட்டே இருக்கீங்களா, அதோட அடிப்படையில் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ஏறிட்டே இருக்கும். இந்த டேபிளில் முதல்ல 2 இடத்துல எந்தெந்த அணிகள் இருக்கும் அந்த 2 அணிகள் மட்டும் ஃபைனல்ஸுக்கு போயிட்டு அங்கே டைரெக்டாக மேட்ச் நடக்கும். அதில் ஜெயிக்கிற டீமுக்கு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கோப்பை கிடச்சிரும். புரியுதா? இந்த ஃபார்மேட் தான். இந்த லீகு செமிஃபைனல் அது போல் எதுவுமே கிடையாது. மேட்ச் நடந்துகிட்டே இருக்கும். டாப்ல இருக்க 2 டீமுக்கு நடுவில் டைரெக்டாக ஃபைனல்ஸ். இதோட மொதல் எடிஷனில் பார்த்தீங்கன்னா இந்தியாவும் நியூசிலாந்தும் ஃபைனல்ஸில் மோதிச்சு. அதில் இந்தியா ஜெயிக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நியூசிலாந்து தான் எங்கே இந்தியா போனாலும் துரத்தி துரத்தி அடிக்குமே இந்த கிரிக்கெட் போட்டிகளை பொறுத்த வரைக்கும். அதே தான் அங்கேயும் பண்ணிச்சு. அங்கே இந்தியாவை தோக்கடிச்சுட்டு நியூசிலாந்து வெற்றி கோப்பையை தன்வசப்படுத்துறாங்க. இப்போ செகண்ட் எடிஷன் அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வாக்கில் england இல் நடக்க போகுது. அந்த ஜூன் மாதத்துக்குள்ளே நடக்க போகிற டெஸ்ட் போட்டிகளாக இருக்குது பார்த்தீங்களா, இப்போ ஆரம்பிச்சு ஜூனுக்குள்ள இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் ஃபைனல்ஸ்க்கு எந்த 2 டீம் போக போகுதுன்ற விஷயமே முடிவாகும். ஸோ இதில் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா England versus Pakistan இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி தொடர் இப்போ Pakistan இல் நடந்துகிட்டு இருக்கு. பல ஆண்டுகளுக்கு அப்புறம் england அணி Pakistan உக்கு புறப்பட்டு போயிட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இதுல முதல் டெஸ்ட் மேட்ச்ல Pakistan அணி தோல்வியை தழுவுச்சு. ஆனா உலக டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல இந்த மேட்ச் அவ்வளவு முக்கியமானதுங்க. நிறைய சாதனைகள், தொடர்ந்து சாதனைகள். england அணியில ஒரு பக்கம் சதங்களா விளாசுறாங்க, இன்னொரு பக்கம் Pakistan பிளேயர்ஸ் பயங்கரமா சோபிக்கிறாங்க. அவ்வளோ சாதனைகள் இருக்கு. அப்பேற்பட்ட மிக முக்கியமான டெஸ்ட் மேட்ச் தான் இது. அதுல Pakistan தோத்துச்சு. தோத்தது என்ன இருக்குன்னா, இந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி இருக்குல்ல, இதுல Pakistan நுழைவதற்கான வாய்ப்பு குறைஞ்சி இந்தியா நுழைவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் பிரகாசமாக இருக்கு. ஏன்னா இந்தியா Pakistan தான் அந்த டேபிள்ல பாயிண்ட்ஸ் டேபிள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த புள்ளிப்பட்டியல பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன பாருங்க போட்டி போட்டுட்டு இருக்கான்னு, அந்த விஷயம் தெளிவாக தெரியும். இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது ஆஸ்திரேலியா, டாமினண்ட்டாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு ஆஸ்திரேலியா கண்டிப்பாக குவாலிஃபை ஆகும்னு நினைக்கிறேன். அந்தளவு பாயிண்ட்ஸ்லாம் ஹெவியாக இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல சவுத் ஆஃப்ரிக்கா. சவுத் ஆஃப்ரிக்கா தான் உங்களுக்கே தெரியுமே, சும்மா நடக்கிற மேட்ச்லாம் பயங்கரமாக ஆடுவாங்க. ஆனால் ஐசிசி நடத்துகிற பெரிய டோர்னமெண்ட்டில் பயங்கரமாக சொதப்பிடுவாங்க. அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் சமீபத்தில் நடந்து முடிஞ்சுது T20 world cup, அதை சொல்லலாம். நினச்சி பார்த்துருப்பாங்களா சவுத் ஆஃப்ரிக்கா தோர்த்து வெளியேறும், அதுவும் எமர்ஜிங்காக இருக்க ஒரு அணிகிட்ட தோத்து வெளியேறும், அந்த வாய்ப்பை பயன்படுத்தி Pakistan மேலே மேலே போவாங்க, இறுதிப் போட்டி வரைக்கும் போவாங்க. யாரும் நினச்சி பார்த்தோமா? அது நடந்துச்சு. அப்பேற்பட்ட ஒரு அணி தான் அதிர்ஷ்டம் இல்லாத அணியாக கருதப்பட்டு இருக்கிறதா சவுத் ஆஃப்ரிக்கா. அவங்க செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. தேர்ட் பிளேஸ்ல ஸ்ரீலங்கா, ஃபோர்த்தில் நம்ம இந்தியா இருக்குங்க. இந்தியாவுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது தான் Pakistan. ஸோ அதிகபட்சம் இந்த 5 அணிகளுக்குள்ள மட்டும்தான் போட்டி ஹெவியாக இருக்கும். அதுலேயும் போட்டி ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா South Africa, India and Pakistan. So இதில் நாம ஆப்வியஸாக சப்போர்ட் பண்ண போகிறது நம்ம இந்தியாவுக்கு தான். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், மற்ற அணிகள் டெஸ்ட் போட்டிகள் எந்த அளவு தோத்துக்கிட்டே வருதோ அந்த அளவுக்கு இந்தியாவுக்கும் வாய்ப்பு பிரகாசமாகுது. இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக பார்க்கலாம். அதாவது இந்தியா, ஆஸ்திரேலியா இந்த ரெண்டு அணிகளும் பார்த்தீங்கன்னா எஞ்சி இருக்கிற டெஸ்ட் போட்டிகளை பெரும்பாலும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி ஜெயிச்சாதான் ஆஸ்திரேலியா ஆல்ரெடி மேலே இருக்கான் டாப்ல, இந்தியா ஆஸ்திரேலியா கூட ஃபைனல்ஸில் மோத வாய்ப்பு ஏற்படும். இந்த வங்கதேச டெஸ்ட் தொடர் இருக்குல்ல, நாம இந்த ODI series முடிஞ்சதுக்கப்புறம் டெஸ்ட் ஆட போகிற வங்கதேச அணிக்கு எதிராக அந்த தொடரை முழுமையாக நம்ம வசப்படுத்தணும். ஓகேவா? அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் வாக்கில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக 4 டெஸ்ட் போட்டியில் விளையாட போகிறோம். உலகத்தோட தலை சிறந்த அணிகளில் பிரதானமாக இருக்கிறது ஆஸ்திரேலியா, அந்த டீமுக்கு எதிராக விளையாட போகிறோம். இந்த 4 டெஸ்ட்டில் ஒரு டெஸ்ட்டை நம்ம தோத்தா கூட பரவாயில்ல, ஒரு 3 நம்ம ஜெயிச்சிருக்கணும். அப்படி இருந்தால் நாம ஃபைனல்ஸ் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இந்த ஆஸ்திரேலியா சீரீஸை இந்தியா தன்வசப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த சீரீஸ் ஆஸ்திரேலியாவில் நடக்க போகிறது இல்லை, நம்ம இந்தியாவில். அங்கே அந்த சீரீஸ் நடந்தால் அந்த பேசர்ஸோட பலம் என்னன்னு நம்மளுக்கு தெளிவாக தெரியும். நம்ம ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக அமையும். ஆனால் நம்ம சொந்த மண்ணில் நடந்துருச்சுன்னா நம்ம உள்ளூர் கிரவுண்டு, எல்லா லூக் அண்ட் கார்னரும் நம்ம பிளேயர்ஸ் கத்துப்படி. ஸோ சான்ஸ் கொஞ்சம் நம்மளுக்கு ஹெவியாக இருக்கும். நம்ம தினேஷ் கார்த்திக் அவர்கள், அதான் நம்ம டிகே, இவர் இதுக்கப்புறம் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை பார்க்கறதுன்றது அரிதினும் அரிதாக தான் தெரியும். அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். ஏன்னா அவருக்கு பெரிய வாய்ப்பாக அமைஞ்சிருந்தது இந்த வேர்ல்ட் கப். அதுலேயும் சான்சஸ் கொடுத்தாங்க, யூஸ் பண்ணாரு. மேற்கொண்டு எதுவுமே வேணாம் விடுங்களேன்.
இவர் இப்போ ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காப்ல, டிசம்பர் 6ஆம் தேதி பிறந்தீங்க அப்படின்னா நீங்க கிரிக்கெட்டரா வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னப்பா டிகே ஆஸ்ட்ராலஜி பக்கம் திரும்பிட்டாரு, எதனா பார்ட் டைம் ஜாபா அப்படின்னு சில பேரும் பதிவுகளை இடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாம் ஜோக்ஸ் பார்ட் மட்டும்தான். இவர் சொல்ற மாதிரி டிசம்பர் 6 பிறந்தநாள் கொண்டாடினவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜடேஜா, பும்ரா, ஸ்ரேயாஸ், ஆர்பி சிங், கருண், பிரபுதேசாய், நம்ம பிளேயர்ஸ் எல்லாருமே. ஃபாரின் பிளேயர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நியூசிலாந்தோட கிளென் பிலிப்ஸ் அண்ட் இங்கிலாண்டோட ஃபிளின்டாஃப், இவங்க எல்லாருக்குமே டிசம்பர் 6 தான் பர்த்டே. தினேஷ் கார்த்திக் எதில் கடுப்பாயிட்டு இருப்பார்னா, எத்தனை பேர் தான் ட்வீட் பண்ணி விஷ் பண்ணிட்டே இருக்கிறது, எல்லாரையும் ஒரே ட்வீட்ல போட்டு நான் டேக் பண்ணி ஒரே பர்த்டே விஷயம் சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு கேக் மாதிரி ஒரு படத்தை போட்டுட்டு அதில் ஒவ்வொரு பிளேயர்ஸோட பேரை போட்டுட்டு அதை பதிவாயிட்டு இருக்காரு. வெள்ளையா இருக்கும், பொய் சொல்ல மாட்டான். அந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமா டிசம்பர் 6ஆம் தேதி பிறந்தாலும் நீ ஒரு கிரிக்கெட்டரா வரலாம்பா, இந்த விஷயம் தான் இதுக்கப்புறம் ட்ரெண்டாக மாறும் போல இருக்கு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.